சுமார் 1500 ஆண்டுகள் பழமையான திருக்கோவில்களை கடந்த ஆட்சியில் பலமுறை முயற்சி செய்தும் திருப்பணி வேலைகள் நடைபெறாமல் இருப்பதை தற்போதுள்ள புதிய அரசு அறநிலையத்துறையினர் திருப்பணி செய்து கொடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கையுடன் எதிர்பார்ப்புடன் உள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகாவிற்கு உட்பட்ட பொன்பேத்தி கிராமத்தில் சுமார் 1500 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட பழமை வாய்ந்த சிவன் மற்றும் பெருமாள் திருக்கோவில்கள் மிகவும் பாழடைந்த நிலையில் உள்ளது. கடந்த அதிமுக ஆட்சியின் போது கிராம மக்கள் பலமுறை அறநிலையத்துறையிடம் தொல்லியல் துறையிடமும் கோரிக்கை வைத்தும் திருப்பணி வேலைகள் நடைபெறாமல் இருந்து வந்த நிலையில் தற்போது புதியதாக பொறுப்பேற்றிருக்கும் அரசின் அறநிலையத்துறையினர் மற்றும் தொல்லியல் துறையினரும் திருப்பணி செய்வதற்கான அனுமதியினை அளிக்க வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். ஆவுடையார் கோவில் தாலுகாவிற்கு உட்பட்ட பொன்பேத்தி கிராமத்தில் சுமார் 1500 ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்டு வீற்றிருந்த சுந்தரராஜ பெருமாள், ஸ்ரீதேவி பூதேவி, அலமேலு மங்கை தாயார், லட்சுமி நரசிம்மர், ஆஞ்சநேயர் ஆகிய தெய்வங்களுடன் கல்லினால் கட்டப்பட்ட திருக்கோவிலாகும். அதேபோன்று அப்பகுதியில் அகிலாண்டேஸ்வரி சமேத பவானி லிங்கேஸ்வரர், சொர்ணகால பைரவர் ஆகிய தெய்வங்களுடன் சிவனாலயம் ஒன்றும் அமைக்கப்பெற்றுள்ளது. இந்த சிவன் ஆலயத்தில் சிறப்பாக தலவிருட்சமாக தேத்தான் விதை எனும் மரம் விளங்குகின்றது. கடந்த காலங்களில் இப்பகுதி கிராம மக்கள் இந்த மரத்திலிருந்து விதைகளை எடுத்துக்கொண்டு சென்று குளத்தில் உள்ள நீரினை தூய்மைப்படுத்தி குடிநீராக மாற்றுவதற்கு பயன்படுத்தி வந்தனர் என்பதும் சிறப்பாகும். இவ்விரு திருக்கோவில்களிலும் அப்பகுதியை ஆண்ட மன்னர்கள் வந்து வழிபாடு செய்து பின்னர் அரண்மனை பகுதிக்கு செல்வதற்கு திருக்கோவில் வளாகத்திலேயே சுரங்கப்பாதையும் இருந்துள்ளது. பொன்பற்று என்ற பெயர் கொண்ட இந்த ஊர் காலப்போக்கில் பெயர் மருவி பொன்பேத்தி எனவும் ஆகியுள்ளது. இப்பகுதியில் அமைந்துள்ள திருக்கோவில்களை பற்றி வீரச்சோழியம் எனும் கிபி 11ஆம் நூற்றாண்டில் பாடல் பெற்ற ஊராகும். இது குறித்து அப்பகுதியை சேர்ந்த துரைமாணிக்கம் என்பவர் கூறுகையில், பொன்பற்று என்று விளங்கிய பொன்பேத்தி கிராமம் வீரசோழியம் எனும் பண்டைய கால நூலிலேயே பாடல் பெற்ற பகுதி. இந்த பகுதியில் அமைந்துள்ள சிவன் மற்றும் பெருமாள் கோவில்கள் மிகவும் கலை நுணுக்கத்துடன் கட்டப்பெற்று தற்போது மிகவும் சிதிலமடைந்துள்ளது. தொல்லியல் துறை, அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த திருக்கோவில்களுக்கு கடந்த ஆட்சியில் இருந்தவர்களிடம் கிராம மக்கள் சார்பாக பலமுறை சென்று திருப்பணிகள் செய்வதற்கு ஏற்பாடு செய்து தர கோரிக்கை மனு அளித்தோம். ஆனால் அது பற்றி எந்தவிதமான நடவடிக்கையும் இல்லாமல் இருந்தது. தற்போது அமைய பெற்றுள்ள அரசு அறநிலையத்துறையினர் மற்றும் தொல்லியல் துறையினர் இத்திருக்கோவில்களின் திருப்பணிகளை துவங்குவதற்கு அனுமதி அளிக்க வேண்டும். அரசு வழங்கும் நிதியுடன் அல்லாமல் கிராம மக்கள் சார்பிலும் மேலும் நிதி வழங்கி திருப்பணிகளை செய்து கொள்ள நாங்கள் தயாராக உள்ளோம். எனவே தொல்லியல் துறையினரும் அறநிலையத்துறையினரும் திருப்பணிகள் துவங்குவதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இந்த ஊரின் ஒரு மிகச்சிறப்பு என்னவென்றால் 99 கோவில்களும் 99 குளமும் 99 வேலி நிலமும் ஏரியின் பரப்பளவு 99 வேலி என்பது குறிப்பிடத்தக்கது.
அது ரெண்டையும் ஒன்றா போட்டால் சமயத்தில் வச்சிருவாங்க அப்படிங்கிறதுனால பார்த்துக்கிறேங்க. தாயார் சன்னதியில் போட்டு துண்டு எடுத்துட்டு வந்து முத்திரை போட்டோ விடுற மாதிரி பண்ணி விடுங்க, எடுத்து விடுங்க. இந்த காய் முத்திரை பாருங்க.
இந்த இதை ஜூம் பண்ணு.
அந்த முத்திரை வேற தாயார் சன்னதிகள் அவ்வளோ தெளிவாக இல்லை.
அதுல வீடியோ ஓடுமா? தீபாவளி காமிக்குமா?
சரி சரி.
கல்யாண காந்தாய நிதயே நிதயேத்திராம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களோ நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹே தன்னா விஷ்ணு பிரச்சோதயாத் தத்விக்னா பரமம் பதம். அருகிலே ஸ்ரீதேவி பூமாதேவி சமேதராய் காட்சி தருகின்றார். வந்தோர்களின் வினையகற்றி முன்னோர்களின் சாப விமோச்சன திருவாய் மலர்ந்ததாக ஐதீகங்கள் கூறுகின்றன. எம்பெருமானின் திருப்பாத தரிசனம். பத்மாசனத்துல வெண்தாமரையை கையில ஏந்தின்று அருளாட்சி செய்கின்றார். தாயாரின் திருநாமம் அலமேலு மங்கா தாயார் என்றும் சொர்ணலட்சுமி என்றும் அழைக்கப்படுகின்றார்கள். இந்த ஆலயத்தில் சிறப்பு என்னவென்றால் இந்த முத்திரை, இந்த முத்திரைக்கு தான் சொர்ண முத்திரையை தரிசித்தால் சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் நிறையும் என்பது ஐதீகம். மகாலட்சுமிம்பிகாய நமः. ஆஞ்சநேயாய வித்மஹே வாயு புத்ராய தீமஹே தன்னோ ஹனும பிரச்சோதயாத்.
இது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த வாசகங்கள் தொடரா இல்லை, அப்போ இந்த கல்லை வந்து ஏதோ இடையில பிரித்து கட்டினது படியெல்லாம் இருக்கும், சரியாக பண்ண முடியலை. இது பூராவும் தமிழ் எழுத்துக்கள் தான், வேற ஒன்றும் வித்தியாசமான எழுத்துக்கள் கிடையாது, எல்லாம் தமிழ் எழுத்தாக இருக்குது. இது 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 மாதிரி கல் இருந்து கல் செஞ்சிருச்சு. உள்ளுக்கு வந்து சாந்து அரைச்சி செங்கலை வச்சு கட்டி அதுக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு சைடும் பக்காவாக இந்த மாதிரி கல்லை பக்காவாக கொடுத்துருக்காங்க. அது அந்த காலத்து முறை. இது ஒன்று பண்ணிடாது, பக்காவாக நின்றுக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இதுதான் அது நிலைமை. சமீபத்தில் தெரிஞ்ச ஒரு ஐக்கியம்
நல்லா இல்லையான்னு சொல்லிட்டாரு.
அங்கே இருக்குது. இந்த மாதிரி கட்டடம் நாலு பக்கமே இந்த மாதிரி ஒரு அமைப்பு வச்சு கட்டியிருக்காங்க. இது தாயார் சன்னதி இந்த இடம்.